காரியத்துக்கு என் தம்பி பாண்டியன் எல்லாம் தலைவரா போடுறான். போற ஆடுறா பாத்துக்கிறோம்டான்ட்டு. ஏ ஒரு கிலோ கருப்பட்டி ஆயிரம் ரூபாய் அமெரிக்கால, உலக நாடு இல்ல. கருப்பட்டிக்கு அலையிறாங்க, இங்க உற்பத்தி இல்ல. நாம வர்றோம், பனை தென்னை எல்லாம் சார்ந்து தொழிற்சாலை போடுறோம். வாழ்விடத்திலே அரசு வேலையை கொடுக்கிறோம். படிச்சவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. பாய் விண்ணுதல், நார் விண்ணுதல், கொட்டான் விண்ணுதல், கருப்பட்டி செய்தல், நாட்டு சக்கரை செய்தல், பணம் கற்கண்டு செய்தல், எல்லாம் அந்த இடத்துல தொழிற்சாலை. எங்கேயும் கவர்மெண்ட் வேலை அரசு வேலை நீ வெளியில வர வேண்டியதில்லை. வாழ்விடத்துல வேலை தரேன் அண்ணன், நீ என்னை வெல்ல விட்டுரு, வெல்ல விட்டுரு, நான் பயன்படுத்தி காட்டுறேன். நீ என்னென்ன வேலை செய்யறேன் பாரு. மண்டை முழுக்க கனவு, ஒன்னே ஒரு ஓட்டு, ஒரு ஓட்டை போட்டு விட்டுரு, மீதியை நான் பாத்துக்கிறேன். அதனால பயப்படாத, பயப்படாத. கல்லை குடிக்க ஊக்கப்படுத்துறாரு. டேய் ஒரே கேள்விதான்டா, கல்லை குடிச்சு செத்தவன் ஒருத்தனை சொல்றான், சொத்தம்பிட்டையும் வித்தவனை காட்டுறா, நாங்க போயிடறோம்டா. ஒரு மர கல்லை குடிச்சு பாடுறா, இப்படி மினு மினுன்னு திமிரா இருக்கும்டா, திமிரா இருக்கு. அந்த இது குடல் செத்து போச்சு, ஈரக்குலை அழுகி போச்சு, இந்த இது ஆர்கான் செத்து போச்சு, ஒரு அளவு இருக்காது, எல்லாம் தெம்பாயிரும். அதனால கல் என்ற சொல்லை ஒழிப்போம். நம்ம மூதாதை கல் உண்ணாமைன்னு பாடிட்டாங்கிறாங்க. அவன் எல்லாம் பாடினா, புலால் உண்ணாமை கூட தான் சொல்லியிருக்கான். அவன் சொல்லியிருக்கான், எல்லாம் அவனே தான் சொல்லியிருக்கான். கொல்லான் அவனை வந்து எல்லா உயிர்களும் கைகூப்பி தொழும்ன்றான். புலால் உண்ணாம இருக்கிறவனை அவனே சொல்றான். அவன் என்ன சொல்றான்? கொலையில் கொடியோரை வேந்தறுத்தல் பைங்கொள் களை கட்டங்களோடு நேருங்கிறான். அரசனுக்கு துரோகிகளை போட்டு தள்ளுறது ஒரு ஒரு களை எடுக்கிறதுக்கு சமம்டாங்கிறான். அதனாலதான் பாளையர்வாளோட சுத்தம் பல வேற களை எடுக்க வேண்டியது இருக்கே. அது வந்து அதனால அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது. சிறை என்றால் நிறை, தடை என்றால் உடை. எதையும் தகர்க்கும் தமிழர் பெரும் படை. அதனால தைரியமா இரு, கவலைப்படாம இரு. ஒவ்வொன்னா செய்யறோம், ஒவ்வொன்னா செஞ்சு விடுறோம். எதாவது இருக்கோ எதிர்த்து போரிட்டு நொறுக்குவோம். அப்ப என் தம்பி கூட சொன்னா, வன பாதுகாப்பு சட்டம் அண்ணே நம்ம மேல்முறையீடு செய்யலாம்னா, இங்க இருக்கிறத விட அங்க இருக்கிறவன் பெரிய, ஆமா அதெல்லாம் மேயக்கூடாதுட்டானே சிக்கலாயிரும். நீதிமன்றம் சொல்லிடுச்சு, நீதிமன்றம் சொல்லிடுச்சு. எந்த மன்றம் சொல்றது நான் கேட்க தயாரா இல்ல. எங்கள் மக்கள் மன்றம் சொல்றதா எங்களுக்கு முக்கியம். நீதிபதி சொல்லிட்டாருங்கிறான், எண்ணூத்தி பதினஞ்சு டாஸ்மாக் கடையில திறக்கலாம்னு நீதிபதி சொல்றாரு. ஏற்கிறியா எதிர்க்கிறியா? ஆஹ் எதிர்க்கிறியா? எட்டு எட்டு சக்கர வாகனத்துல எழுநூறு லாரியில கன்னியாகுமரியில இருந்து மலையை வெட்டி எடுத்துட்டு போலாம் கேரளாவுக்குன்னு நீதிபதி தீர்ப்பு சொல்றாப்ல. ஏற்கிறியா எதிர்க்கிறியா?
இது நீதியா நீதியா? அப்ப அநீதிக்கு எதிராக புரட்சி செய்யறவன் நாங்க. அநீதியை அச்சங்கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிஹாத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கார்கள், அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடின ஒரு போராளி நம்மிடத்தில் இருந்தான், புரட்சியாளர் பழனி பாபா. அவனுடைய பிள்ளைகள் நாம் துணிந்து அநீதியை எதிர்த்து போராடுவோம். அநீதியை கண்டு எதிர்க்க துணிவில்லாதவன் தொடர்ந்து தொடர்ந்து சகித்துக் கொள்கிறான். தொடர்ந்து சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். நாம் அடிமையாக தயாராக இல்லை. அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது நம் முன்னவர்கள் வைத்த முழக்கம். கிளர்ந்து எழுவோம். நம் உரிமை கல், நம் உரிமை கல், நம் உணவு. விரும்பி உண்போம். யாதை பற்றியும் கவலைப்படாத. அண்ணன் சொல்றா கல்ல குடுறா, ஏதாவது பிரச்சனை எண்ட வாடா, எண்ட வாடா, புரட்சி வெல்லட்டும்.
இந்த வரலாற்று சிறப்பு மிக்க பனையேறி கல்லிறக்கும் போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்கும் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.